atchaya thiruthiyai என்று அழைக்கப்படும் atchaya thiruthiyai ஒரு புனிதமான நாளாகும். இது புதிய முயற்சிகளை தொடங்குதல், விலைமதிப்பற்ற தங்கம் போன்ற உலோகங்கள் வாங்குதல் மற்றும் தொண்டு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக கொண்டாடப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் தங்கம் வாங்குவது செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாக நம்பப்படுகிறது. நெல்லை சந்திப்பு மற்றும் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள tanishq ஜுவல்லரியில் atchaya thiruthiyai முன்னிட்டு நகைகள் வாங்க மக்கள் ஆர்வம் காட்டினர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹரிகிருஷ்ணன். நான் இங்கே tirunelveli tanishq ஷோரூம்லேருந்து பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய atchaya thiruthiyai நல்வாழ்த்துக்கள் தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி atchaya thiruthiyai அன்னைக்கு எல்லோரும் தங்கம் வாங்கினால் உங்கள் உங்களுடைய வீட்டில் செல்வம் எல்லாம் பெருகும் சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் அந்த atchaya thiruthiyai அன்னைக்கு அவங்க தங்க விரும்பிய தங்க ஆபரணங்களை வந்து தனிஷ்கில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். தனிஷ்கில் வாங்குறதுக்கு உண்டான நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இங்கே tanishq வந்து இந்த ரெண்டு கிளைகள் இருக்குது. நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனில் நயினார் காம்ப்ளெக்ஸில் இருக்குது. மற்றும் அங்கே நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு புதிய ஷோரூம் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கடையில் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபே ஃபேவரட்டான டெய்லி வேர் கலெக்ஷன்ஸ் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். கிளாம் டேஸ்ன்னு சொல்லி எல்லாம் ஒரு மாதிரி modern gold collections, daily wear collections, finger rings, earrings, pendant sets, small chains, இதெல்லாமே வந்து starting from fifteen thousand rupees onwards. Plus Akshaya திருதியாக்கு சிறப்பு சலுகையெல்லாம் இருக்குது. செய்கூலி சேதாரத்தில் வந்து டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா up to one twenty rupees per கிராம்லேருந்து two forty rupees வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் வாங்கும் வைர ஆபரணங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் வேல்யூவில் டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். மேலும் வந்து உங்களுடைய பழைய தங்கம் நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் சரி, எந்த ஜுவல்லரியில் வாங்கியிருந்தாலும் அதுக்கு வந்து நூறு சதவீதம் மதிப்பீடு நாங்கள் கொடுக்குறோம். பெஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ தனிஷ்கில் கொடுக்குறோம். மற்றும் நீங்கள் S B I card, credit card use பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் டிஸ்கவுண்ட், இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஒரு எயிட்டி தௌசண்ட் ருபீஸ் மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அந்த இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு கிடச்சிரும். தனிஷ்கில் வந்து புதிய சேமிப்பு திட்டங்களில் வந்து உங்களுக்கு ரிவா கோல்டன் ஆசீர்வாத் இருக்குது. அதில் உங்களுக்கு செய்கூலி சேதாரத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் தள்ளுபடி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய குட் ரீசன்ஸ்லாம் தனிஷ்கில் வாங்குறதுக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக கிராஃப்ட்மேன்ஷிப் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கும், நிறைய யூனிக் டிசைன்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் நியூ டிசைன்ஸ் இந்த டெய்லி வேரில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஃபேவரட் jewellery யை வந்து நம்ம tanishq ஷோரூம் ஜங்ஷன்லேயும் மற்றும் அஹ், புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருக்கிற ஷோரூம்ஸ்க்கு வாங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு நல்லா கைட் பண்ணுவாங்க. மேலும் வெட்டிங் கலெக்ஷன்ஸு, அதே மாதிரி ரூபி எமரல்ஸ், இந்த மாதிரி நிறைய நிறைய புதிய புதிய டிசைன்ஸ்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கோம். மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். நம்ம டென்த்து எக்ஸாம்ஸ் எழுதி நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்த எல்லா மாணவர் மாணவிகளுக்கும் இன்னும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறோம் tanishq சார்பாக. நன்றி.